بني الإسلام على خمس خمسة أركان في الدين. صوم.
என்பது அது நிறைய சிக்கலும் பிரச்சனைகளும் உண்டான வாழ்க்கை. அது குடும்பத்தை பாதிக்கும், ஊரை பாதிக்கும், தனிநபரை, ஏன் சில வேளை ஒரு நாட்டையே காவு கொள்ளுகின்ற அளவுக்கு சோதனைகளும் பிரச்சனைகளும் நிறைந்த வாழ்க்கை தான் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையாக இருக்கு. ஆனால் இது அல்லாஹ்வுடைய வழிமுறை, அல்லாஹ்வுடைய சுன்னா. இப்படித்தான் உலகத்தை அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கிறான். அல்லாஹு தாலா குர்ஆனில் நபிக்கு சொல்கிறான், ஓ நபியே, குல் சொல்லுங்கோ மக்களுக்கு, லன் யுஸீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா. உலகத்தில் நடக்கிற ஒவ்வொரு காரியமும், உலகத்தில் ஏற்படுகிற ஒவ்வொரு விடயமும் இல்லாமா கதபல்லாஹு லனா, அல்லாஹ் நிர்ணயித்தது தான் நடக்கும், அல்லாஹ் எழுவுனது தான் நடக்கும், அல்லாஹ் எழுவுன எதுவும் நடக்காம இருக்காது. நடக்கிற எல்லாமே அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டில் உள்ளது. ஹுவ மௌலானா, அவன்தான் அதுக்கு பொறுப்புதான், அவன்தான் அரசன், அவன்தான் ஆட்சியாளர். ஹுவ மௌலானா, எங்களுடைய பொறுப்புதாரி அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தான். ஆனால் மூமின்களுடைய நிலப்பாடு எப்படி இருக்கணும்? வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் மூமினூன். எது நடந்தாலும் மூமின்கள் அல்லாஹ்வின் மீது ஆதரவு வைப்பார்கள், தவக்குல் வைப்பார்கள், நம்பிக்கை கொள்வார்கள், அல்லாஹ்வின் பக்கமாக திரும்புவார்கள், அல்லாஹ்வின் பக்கம் தனது தேவைகளை முன்வைப்பார்கள், அல்லாஹ்வின் பக்கம் பரம் சாட்டுவார்கள். வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் மூமினூன். எனவே அந்த வகையில் அன்புக்குரியவர்களே, கடந்த வாரம் எமது நாட்டிலே இது மாதிரி ஒன்று கூடி ஜும்மா நடந்த இடங்கள் குறைவு. எல்லோருக்கும் தெரியும், கனத்த மழை, காற்று, மண் சரிவுகள், இடிபாடுகள், பூமி அதிர்வுகள், இது எல்லாம் நடந்து மூன்று நாட்களுக்குள்ளால் பல சேதங்களை எமது நாடு கண்டுகொண்டது. இதை நாங்கள் நினைக்கப்படாது. இயற்கை, இயற்கையின் சீற்றம், இயற்கையின் அழிவு. சுபஹானல்லாஹ். இதுக்கு மாற்றமாகத்தான் குர்ஆன் சொல்லுது. இது மாதிரியெல்லாம் நடந்தா மூமினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குமெண்டா, இல்லாமா கதபல்லாஹு லனா. இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, அல்லாஹ் முடிவு செஞ்சது, அல்லாஹ் நிர்ணயித்தது. எனவே ஒரு ஒரு மரத்தில் இருக்கிற காய்ந்த இலை உதிர்வதாக இருந்தாலும் கூட அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டில் அது இருக்கும், அல்லாஹ்வுடைய முடிவில் அது இருக்கும். அல்லாஹ் ஏற்படுத்திய பிரகாரம்தான் ஒவ்வொன்றும் நடக்குது. இல்லாமா கதபல்லாஹு லனா, அந்த உதிர்கின்ற இலை அது ஒரு குப்பையில போய் சேரக்கூடியது, பத்த வச்சு போட்டுருவோம், அதை பயன்படுத்துறது கிடையாது. என்றாலும் அதனுடைய முடிவை நிர்ணயம் செய்கின்றவன் அந்த வானத்தில் இருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வாக இருக்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படியான சந்தர்ப்பங்கள் ஏன் உருவாகிறது? ஒன்று, அல்லாஹ் தான் ஒருவன் இருக்கிறான் என்பதை மக்களுக்கு உணர்த்துவதற்காக வேண்டி. எங்க எல்லாரையும் ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளன், மாலிக், அதிபதி, அரசன் இருக்கிறான். எல்லாம் உங்கட இல்லை, செல்வம் உங்கட இல்லை, உங்களோட பொடி கூட உங்கட இல்லை, உங்களோட ஊடுகள் நீங்க கட்டின கட்டிடங்கள் உங்களோட இல்லை. இதையெல்லாம் உருவாக்கிய உற்பத்தியாளன் ஒருவன் இருக்கிறான், ஒரு சக்தி ஒன்று இருக்கிறது. இது எல்லாத்தையும் தாக்கம் செலுத்தக்கூடியது அது அல்லாஹ்வுடைய சக்தி என்றதை உணர்த்துவதுதான் இந்த மாதிரியான விடயங்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்களெல்லாம் பாதுகாக்கப்பட்டுட்டோம், நாங்களெல்லாம் பாதுகாக்கப்பட்டுட்டோம். அதிலையும் குறிப்பாக மன்னார் தீவு மாஷா அல்லாஹ், அல்லாட உதவியால உயிர் சேதங்களோ பொருள் சேதங்களோ உடைமைகள் அழிக்கப்பட்டதோ மன்னார் தீவுக்குள்ள பாரிய அளவு கிடையாது. ஆனால் வெளியே பாருங்களேன், எத்தனை உயிர்கள், எத்தனை ஜனாசாக்கள், எத்தனை கட்டிடங்கள் அப்படியே மக்களின் மீது விழுந்து மக்களினுடைய அடையாளங்களே இல்லாமல் அப்படியே கைவிட்டுருவோமா என்ற முடிவுக்கு வருகின்ற அளவுக்கு பாதிப்பு. ஒரு ஜனாசா உளுந்தா சகோதரர்களே, அந்த ஊரே சோகத்தில் ஆழ்ந்துரும், கடைகள் திறக்க மாட்டோம், சந்தோஷமான காரியங்களை விட்டுடுவோம். ஒரு உயிர் போனா ஒரு கிராமமே இல்லை சகோதரர்களே, ஒரு கிராமமே இல்லை. அப்படி என்றால் நானும் நீங்களும் அல்லாஹ்வுக்கு எவ்வளவு சுக்குர் செய்யணும். எங்கட வீட்டுக்குள்ள வெறுமனே முழங்கால் அளவு தண்ணீர் வந்திருந்தாலும் கூட எவ்வளவு சேதங்கள், பாதிப்புகள், எத்தனையோ லட்சம் ரூபாய்கள் பாதிக்கப்பட்டிருக்கும். அல்லாஹ் பாதுகாத்தானே, அவனுக்கு நாங்க சுக்குர் செய்யணுமே. எந்த இடிபாடுகள் ஏற்பட்டாலும் எந்த அசம்பாவிதங்கள் ஏற்பட்டாலும், எந்த அதிர்வுகள், பூமி அதிர்வுகள், அழிவுகள் ஏற்பட்டாலும் அல்லாஹ் பாதுகாக்கணும். எங்களுடைய இஸ்லாமிய பல சகோதரர்கள் இருக்கிறாங்க, ஒரு அதிர்வும் கல்புல ஏற்படுறதில்லை, ஒரு மாற்றமும் உடல்ல ஏற்படுறதில்லை. இந்த கல்பை அப்படியே நஃப்சுக்கு அடிபணியாம அல்லாஹ்வுக்கு அடிபணிந்து பள்ளியோட நெருங்குவோம், தொழுகையில ஈடுபடுவோம் என்ற எண்ணங்கள் வாரது குறைவாக இருக்கே சகோதரர்களே. நாம் எல்லோரும் ஒன்று கூடி கதைக்கிறோம், செய்திகளை பரிமாறுறோம், கடைகள்ல குந்துகள்ல உட்கார்ந்து கொண்டு அங்க இத்தனை அழிவாம், இத்தனை உயிர் சேதமாம், இவ்வளவு பொருட்கள் சேதமாம் எல்லாம் கதைக்கிறோம். இதிலிருந்து என்னையும் எங்களோட குடும்பத்தை, ஊரை, எங்களோட பகுதியை பாதுகாத்த ரப்போட நெருக்கமாகுவோமே என்ற உணர்வு எங்களிடம் ஏன் வரமாட்டேங்கி? ஹதமல்லாஹு அலா குலூபிஹி. அல்லாஹ் சொல்லிட்டான், சில ஆக்கட கல்புல அல்லாஹ் முத்திரையிட்டுட்டான், சில ஆக்கட கல்புகளை அல்லாஹ் அப்படியே சீர்பதிச்சிட்டான், வழி இல்லை, அவங்க லொக் பண்ணப்பட்டாச்சு. என்னதான் நடந்தாலும் மாற்றங்கள் வர இல்லை. வாயால பேச்சுகள் மாத்திரம் ஈக்கி, யாரையாவது பிடிப்போம் என்ற உணர்வு ஈக்கி, யாரையாவது கொண்டு வந்து சில உதவிகளை பெற்றுக்கொள்வோம் என்று திண்டாடுகின்றோம். ஆனால் இந்த உலகத்தையே படைத்தவன், பரிபாலிக்க கூடியவன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் என்பதை மறந்துட்டோம். எனவே ஒரு குர்ஆனிய வசனம், லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹ்ரி பிமா கஸபத் ஐதின் நாஸ். அல்லாஹ் சொல்றான், சூரா அர்-ரூம், கடல்ல கரையில நடக்கிற மாற்றங்கள் இதே, இது மனிதன் தனது கையால செஞ்ச தவறுகள், கையாலேயே தேடிக்கொண்டது, மனிதன் தானாக திண்டு கொண்டது என்று குர்ஆன் சொல்லுது. ஒன்று ஒரு பார்வை, நாங்க செய்கிற தவறுகள், பிழைகள், பாவங்கள், களவுகள், அடாவடித்தனங்கள், ஹராமான விடயங்களில் தாராளமாக கை வைத்து தைரியமாக செய்கின்ற பழக்க வழக்கங்கள், மதுபானமாக இருக்கலாம், போதை பாவனைகளாக இருக்கலாம், விபச்சாரங்களாக இருக்கலாம், களவு கொள்ளைகளாக இருக்கலாம், அடுத்த மனிதர்களுடைய சொத்திலே கை வைத்து அபகரிப்பதாக இருக்கலாம், பொய் பேசுவதாக இருக்கலாம், இட்டு கட்டுவதாக இருக்கலாம். இது எல்லாமே பாவம் சகோதரர்களே. ஒரு பார்வை இந்த குர்ஆன் சொல்லுதே, மனிதன் கையால திண்டு கொண்டதுண்டு ஒன்று இப்படி. இன்னொரு பார்வை தான் குர்ஆனுடைய அந்த தஃப்சீர், மனிதன் அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கின்ற இந்த சூழலை மாற்றுவதற்கு முயற்சிப்பது.
அல்லாஹ் வானத்தை பூமியை படைத்து, மலைகளை படைத்து, புட்பூண்டுகள், காடுகள், இப்படி எல்லாத்தையும் படைத்து சமச்சீரான ஒரு நிலவரத்தை பூமியில நிலைநாட்டி கொண்டு இருக்கிறான். மனிதன் தனது புத்தியை பயன்படுத்தி அதிலே மாற்றத்தை ஏற்படுத்த முனைகின்றான். அதுவும் இந்த உலக பூமியிலே மாற்றத்தை, அதிர்வுகளை, சீர்குலைந்த நிலைப்பாடுகளை கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது. மண்ணை தோண்டுகின்றான், காடை அழிக்கின்றான், தாவரங்களை இல்லாமல் செய்கின்றான், கடல்வாழ் உயிரினங்களில் சேதங்களை ஏற்படுத்துகின்றான். இதுக்கு பக்கபலமாக துணையாக இருப்பதும் கூட ஒரு சில போது இந்த பூமியிலே அதிர்வுகளும் துன்பங்களும் இடர்பாடுகளும் சூறாவளிகளும் எதிர்பாராத மழைகளும் பருவமழைக்கு அப்பால் வருகிறது என்றால் மனிதன் தனது கையால் தேடிக்கொண்டது. ஒன்று ஆன்மீக ரீதியான பார்வை, அது பாவம், தவறு, அநியாயம், மோசமான செயல் என்ற விளைவின் காரணமாக உண்டாகிறது. இன்னொன்று அல்லாஹ்வுடைய மஹ்லூகாத்துகளில், அல்லாஹ்வுடைய ஹல்குகளில், அல்லாஹ்வுடைய படைப்பினங்களில் சமச்சீரை பேணுவதற்கு பகரமாக குதர்க்கங்களையும் குழப்பங்களையும் உண்டாக்க பார்ப்பது. எனவே இது எப்படி இருந்தாலும் இது எல்லாத்தையும் உண்டு பண்ணக்கூடியவன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ். இன் துசிபுக ஹஸனத்துன் ஃபஹுவ மின் இந்தில்லாஹ். அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு ஒரு நலவு நடக்குதா, அது ஃபஹுவ மின் இந்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து உங்களை வந்து சேர்ந்தது. வயின் துசிபுக செய்யிஅத்துன், ஒரு கெடுதி, ஒரு விபரீதம், ஒரு அசம்பாவிதம், ஒரு பாக பாதகமான சூழலுக்கு மாற்றமாக, சாதகத்துக்கு மாற்றமாக பாதகமான நிலைமை உண்டாகுதா, ஃபஹுவ மின் இந்திக், அது உங்களால விளைஞ்சதுதான், அது உங்களோட கரங்கள். சில நேரம் நாம் யோசிக்கலாம், நாங்க பாதுகாக்கப்பட்டோம், அடுத்த மக்கள் அநியாயப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க, பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இல்ல, அல்லாஹு தாலா தவறு செய்கிறவங்களை விட்டு பிடிப்பான். பேரழிவுகளுக்கு முன்னால், மிக படுமோசமான நிலைமைக்கு முன்னால் நல்லடியார்களை உயர்த்தி விடுவான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதிரியான சூழ்நிலையில் நாங்க எப்படி இருக்கணும்? குர்ஆன் சொல்லுது, நாங்க தப்பிச்சிட்டோம், ஏதோ பாதுகாக்கப்பட்டுட்டோம், சீதேவிகளாக இருக்கிறோம், சுகதேவிகளாக இருக்கிறோம், குடும்பங்களோடு உறவாடி கொண்டிருக்கிறோம், நல்லா சாப்பிடுறோம், நல்லா வாழ்றோம், தொழில தொடர்ந்து முன்னெடுத்து செல்கிறோம், வாழ்வாதாரங்கள் சரியாக இருக்குது. இந்த நேரத்திலையும் தொடர்ந்து தவறுகள்ல பாவங்கள்ல ஈடுபடுறதா இல்ல நன்மைகளில நாங்க அதிகமாக எங்களை ஈடுபடுத்தி அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது செய்யறதுக்கு முன் வாரதா?
சூரா அல்லைல் வல்லைலி இதா யக்ஷா வன்னஹாரி இதா தஜல்லா. அல்லாஹ் சொல்றான், மூடிக்கொள்கின்ற அந்த இரவின் மீது சத்தியமாக, வெளிச்சத்தை தருகின்ற பகலின் மீது சத்தியமாக. வல்லைலி இதா யக்ஷா வன்னஹாரி இதா தஜல்லா வமா ஹலக ذكர வல் உன்சா. ஆணையும் பெண்ணையும் படைத்த ரப்பு மீது சத்தியமாக, அந்த படைப்பாளன் மீது சத்தியமாக. மனிதர்கள் ஆண்களையும் பெண்களையும், மிருகங்கள் ஆணும் பெண்ணும், தாவரங்கள் ஆணும் பெண்ணும், ஆணினமும் பெண்ணினமும், பறவைகள் ஆணினமும் பெண்ணினமும் என்று படைத்திருக்கிறானே அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வின் மீது சத்தியமாக. அல்லாஹ் மூன்று சத்தியத்துக்கு பிறகு சொல்கிறான், இன்ன சஅயக்கும் லஷத்தா. உங்களோட முயற்சிகள் பலதரப்பட்டதாக ஈக்கி, உங்களோட முயற்சிகள் வெவ்வேறானதாக ஈக்கி. ஒரு சிலர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது சதக்காக்களை தான தர்மங்களை செய்யணும் என்று ஓடுறாங்க. ஒரு சிலர் இதான் சந்தர்ப்பம் நாங்களும் எடுத்துக்கொள்வோம் என்று ஓடுறாங்க. உங்களோட முயற்சிகள் இன்ன சஅயக்கும் லஷத்தா. ஆனா சிறந்தவங்க யார் என்று தெரியுமா? ஃபஅம்மா மன் அஅதா. ஏலாதவங்களுக்கு, கஷ்டப்பட்டவங்களுக்கு, துன்பப்பட்டவங்களுக்கு, இடர்பாடுல மாட்டுப்பட்டவங்களுக்கு கொடுக்கிறாங்களே, இவங்க தான் சிறந்தவங்க. அன்புக்குரியவர்களே, நான் நினைக்கணும், எங்கட பகுதியிலையும் இது மாதிரியான அனர்த்தங்களால பாதிக்கப்பட்டவங்களுக்கு கைமாறு செய்ய வேண்டும், ஏதாவது உதவி செய்யணும் என்று எமது நாட்டிலே பல இடங்கள்ல முயற்சி செய்கிறத போல அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா மன்னார் நகர கிளையும் எமது பகுதியில கடந்த சில நாட்களாக முயற்சி செஞ்சு கொண்டிருக்கிறது. ஏதாவது செய்யணும். ஏன் பாலத்துக்கு வெளியால பாருங்களே, எத்தனை கால்நடைகள் இந்த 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 ஆண்டிலே ஏற்பட்ட இந்த அனர்த்தத்திலே அதிகமான கால்நடைகள் பாதிக்கப்பட்ட பகுதியாக மன்னார் அடையாளப்படுத்தப்படுகிறது. எனவேதான் மாட்டிறைச்செல்லாம் கொஞ்ச நாளைக்கு விற்க கூடாது என்று தடையும் வந்து, அதிலேயும் ஏ- அதிலேயும் ஏதாவது செஞ்சிடுவாங்களோ என்ற பயம்தான். அன்புக்குரியவர்களே, அப்படி என்றால் பாதுகாக்கப்பட்ட நாங்கள் முன்வரணுமே. ஃபஅம்மாமன் அஅதா, கொடுக்கிற ஆட்களாக மாறணும். அதுக்கு பெரிய லட்சாதிபதியாக இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. அல்லாஹ் மனதை பார்க்கிறான், எண்ணத்தை பார்க்கிறான். இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும். அல்லாஹ் உங்களுடைய சூரத்தையோ உங்களுடைய உடல் பாவனையோ, நீங்க அழகானவங்களா கருப்பானவங்களா, இவர் நல்ல உடுப்பு போடுறாரா அசிங்கமான உடுப்பு போடுறாரா, இவர் தலை சீவி இருக்கிறாரா சீவாம இருக்கிறாரா, இதை பார்க்கிறது இல்லை.
அவங்களோட பணத்தையும் பார்க்கறது இல்லை, அவங்களோட ஸ்டேட்டஸையும் பார்க்கறது இல்லை. வலாக்கின் அல்லாஹ் வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும். மாறாக அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்தை பார்க்கிறான். அவதிப்படுறார், அல்லாஹ் ஜம்மியாவால சேர்க்கிறாங்களே, பள்ளியால சேர்க்கிறாங்களே, அந்த பாதிக்கப்பட்ட மக்களை வீடியோல பார்த்துட்டு பார்த்துட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டு போய் ஈக்கிற அந்த மனப்பாங்கு இல்லை எனக்கு. நானும் ஏதாவது செய்யணும், நானும் ஏதாவது செய்யணும். சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் சேர்த்த உண்டியலை அது அந்த நன்கொடைக்காக வேண்டி நிவாரண பொருட்கள் சேகரிக்கிற திட்டத்துக்கு உதவுறாங்களே, நானும் ஏதாவது செய்யணும் என்று மனம் உருகணும். சகோதரர்களே, நாங்க ஒரு லட்சம் ரூபாய் செலவழிச்சாலும் பரவாயில்லை, நஷ்டம் இல்லை. காரணம், நான் மேல சொன்ன மாதிரி முழங்காலுக்கு மேலால வீட்டுக்குள்ள தண்ணி வந்திருந்தா விளங்கும் எத்தனை ரூபாய் செலவாகிக்கும் உண்டு. அதால முடியுமான அளவு முடியுமான அளவு சூரால் மாவூன் அல்லாஹ் சொல்றான், அரைத்தல்லதி யுகத்திபு பித்தீன். நபியே, நீங்க மறுமையினால பொய்ப்பிக்கிற ஆக்களை பார்க்க இல்லையா? மறுமையினால பொய்ப்பிக்கிற ஆக்களை பார்க்க இல்லையா? அவங்க யார்? அரைத்தல்லதி யுகத்திபு பித்தீன் ஃபதாலிகல்லதி யதுஉல் யதீம். யத்தீம்களுக்கு கொடுக்கிற கொடுப்பனவுகள்ல தடையை விதிப்பாங்க, அதுக்கு தடையாக இருப்பாங்க, அதுக்கு பக்கப்பலமாக இருக்க மாட்டாங்க. இன்னொன்றுதான், நாளை மறுமையை பொய்ப்பிக்கிற ஆக்கட வெளிப்பாடு எப்படி இருக்கும்டா, வலா யஹுத்து அலா துஆமில் மிஸ்கீன், வலா யஹுத்து அலா துஆமில் மிஸ்கீன். ஏழையவர்கள், வறியவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், துன்பத்துக்கு ஆளானவர்கள், கடன்ல கஷ்டத்தில் ஈக்கிறாக்களுக்கு கொடுக்கிறதுக்கு தூண்டுறதுக்கு தடையாக இருப்பாங்க. தூண்ட மாட்டாங்க, கொடுக்கவும் மாட்டாங்க, கொடுக்கார ஆட்களை கொடுக்கிற ஆட்களை விடவும் மாட்டாங்க. இவங்களுக்கு வேற வேலை இல்லை, வந்துட்டானுங்கள் ஒரு ஒரு பேனரை தூக்கி கொண்டு. பல இடங்கள்ல நாங்க அப்படி இல்லை, பல இடங்கள்ல பேசுற மாதிரி வலா யஹுத்து அலா துஆமில் மிஸ்கீன். இவங்க மிஸ்கீன்களுக்கு வறியவர்களுக்கு கொடுக்கிறதுல தடையாக இருப்பான். வலா யஹுத்து அலா துஆமில் மிஸ்கீன். அல்லாஹ் சொல்றான், ஃபவைலுல்லில் முஸல்லீன். இப்படியான தன்மை உடையவங்கட தொழுகையும் நாசமாகட்டும். மனசுல கொடுக்கிறதுக்கு அவற்றை இல்ல, அது வேற, கையில இல்ல, ஆனா கொடுக்கிற மனமேக்கி இந்த மனம் நீயத்துல் மோமின் ஹைரும் மின் அமலிஹி. ஒரு மோமினுடைய மனப்பாங்கு என்ன கரு நினைக்கிறாரு, அது சீதேவியான எண்ணம். அல்லாஹ் அவர் செய்யறதை விட நன்மையை கொடுப்பான். ஆனா இவர் தொழுகிறாரு, நெத்தி கருக்க தொழுகிறாரு, தஹஜ்ஜத் தொழுகிறாரு, லுஹா தொழாம தொழிலுக்கு போற இல்ல, ஆனா கொடுக்கிறதுக்கு மனம் வரமாட்டேங்குது. ஃபவைலுல்லில் முஸல்லி. இப்படியான ஆக்கிற தொழுகை ஒண்ணுக்கும் ஆகா.
எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது நாங்கள் செய்யணும். எந்த பொக்கெட்ல இருந்து ஒரு நூறு ரூபாயாவது நான் கொடுக்கிறோம். அல்லாஹ் குவான்டிட்டியை பார்க்கறது இல்லை, குவாலிட்டியை பார்க்கிறான். எவ்வளவு எண்ணிக்கையை பார்க்க இல்லை, கொடுக்கிறாரா இல்லையா இதைத்தான் பார்க்கிறான். எனவே நாங்க முன் வருவோம். இன்றைய ஜும்மாவும் இதைத்தான் பேசணும் என்று பகிரங்கமாக ஜெமியா சாடமாடையாக சொன்னாலும் வக்ஃப் போர்ட், கலாச்சார மினிஸ்ட்ரி இதை பத்தி பேச சொல்லி. எனவே அன்புக்குரியவர்களே, நாங்க அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துறதோட சதக்கா கெட்ட மௌத்தை விட்டும் தடுக்கும். சதக்கா துத்துஃபிஉ கலப ரப், அல்லாஹ்வோட கோபத்தை விட்டும் தடுக்கும். நான் நினைக்கிறேன் எங்களுடைய எல்லா கிராமங்களையும் கொடுக்கிற நல்ல மக்கள் நிறைய இருக்கிறாங்க, நிறைய இருக்கிறாங்க. இவங்கட அந்த தான தர்மங்கள் தான் மாஷா அல்லாஹ் எங்கட பகுதிகளை பாதுகாத்து ஒவ்வொரு கிராமத்துக்கும் பேரிடப்படக்கூடிய பல நபர்கள் இருக்கிறாங்க மாஷா அல்லாஹ். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இவங்களோட சேர்ந்து இருக்கிற நாங்களும் அதே மாதிரி பாணியில தானே வளர்ந்து போவோம். எனவேதான் அல்லாஹ் எங்கட பகுதிகளை பாதுகாக்கிறான். யார் வந்தாலும் எந்த நேரங்கள்லையும் எல்லா எல்லா கிராமங்களும் உதவி செய்யறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய பகுதி தான் மன்னார் பகுதி, குறிப்பாக மன்னார் தீவு. அதிலேயும் உங்களோட ஊரை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. மாஷா அல்லாஹ், பரக்கத்தா உள்ளவங்க, பரக்கத்தா கொடுக்கிற மனப்பாங்கு உள்ளவங்க, இலங்கை உள்ளா இருந்தும் வீடு தேடி வரக்கூடிய அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு கிராமம், ஒரு ஊர் கரிசல் என்ற கிராமம். எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எமது சமூகத்தை பாதுகாப்போம், பாவங்களை விடுவோம், பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவோம், படிப்பினை பெறுவோம். பாவங்களோடு இருக்கிறவர்களுக்கு ஒரு நாளும் ஒருவரும் துணை போகாதீங்க, கை கொடுக்காதீங்க. அவங்களோடு சேர்ந்திருப்பதால வருகின்ற முசீபத் முழு ஊரையும் பாதிக்கும், முழு ஊரையும் பாதிக்கும். எனவே அன்புக்குரியவர்கள், எங்களுக்கு தெரியும் எங்களுடைய கிராமம் பற்றிய சரியான தகவல், யார் யார் எப்படி இருக்கிறாங்க, என்ன தொழிலில் ஈடுபடுறாங்க, எதில கை வச்சு கொண்டு இருக்கிறாங்க, அதை கவனமாக உன்னிப்பாக பார்க்க வேண்டிய பொறுப்பு எல்லாருக்கும். ஏன் வந்த அழிவு இப்படியாப்பட்டவங்களால வாரது. லஹரல் ஃபஸாது ஃபில் பர்ரி வல் பஹ்ரி பிமா கஸபத் ஐதின் நாஸ். ஆனா அவர் வீட்டுக்கு மட்டும் லேபல் ஒட்டுற மாதிரி வராது. அவரை வீட்டுக்கு போறதுக்குள்ள ஈக்கிற வீட்டையெல்லாம் தாண்டி தான் போகும்.
மாட்டிரும், நாங்களும் பாதிக்கப்படுவோம். எங்கட பிள்ளைகள், எங்கட எங்கட பெண்மணிகள், ஏலாதவங்க, நடக்க முடியாதவங்க, வருத்தத்தால அவதிப்படக்கூடியவங்க, பார்வைகள்ல முன்பின் நீக்கிறவங்க எல்லாரும் பாதிக்கப்படுவாங்க. இதனால் அப்படியாப்பட்ட மக்களுக்கு எங்களோட ஊர்ல இடம் கொடுக்காதீங்க. எப்படி அவங்கள நாசுக்கா ஹிக்மத்தா நேர் வழிக்கு கொண்டு வர இயலுமோ முயற்சி செய்யுங்க. இல்லண்டா அவங்களோட பாணியில போங்க. என்ன செய்யறது? குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅயத்திஹி. நாங்க எல்லாரும் பொறுப்புதாரிகள், எல்லாரும் பொறுப்புதாரிகள். சில நேரம் சில நேரம் எங்க எங்கட ஊர்ல இருக்கிற பெரிய மக்கள் சில வித்தியாசமான தொழில ஈடுபடுவாங்க, தெரியாம இருக்கும். ஆனா அல்லாஹ் காட்டிடுவான், அல்லாஹ் காட்டிடுவான். பெரிய புள்ளின்னு நினைப்பீங்க, எங்கட எங்கட ஊர்ல பெரிய வரைபடத்தையே கீறி விட்டு பீத்துருவாங்க. ஒரு புள்ளி தான் பெரிய புள்ளின்னு விட்டு வைப்பீங்க, அது பெரிய வரைபடத்தையே இலங்கையில் எப்படி அல்லாஹ் பாதுகாக்கணும் அல்லாஹ் ஆலம். ஊர்கள் காணாம போனதோ அவதிப்படுறோமோ இது மாதிரி நிலைமைகள் இருந்து அல்லாஹ் எங்களை பாதுகாக்கணும். எனவே நாங்க படிப்பினை பெறுவோம், அந்த சுஹதாக்களுக்கு நாங்க கையேந்துவோம் இன்ஷா அல்லாஹ். ஜம்மியாவுடைய வழிகாட்டல் தொழுகைக்கு பின்னால, ஜும்மா தொழுகைக்கு பின்னால காயிபான ஜனாசா தொழுகைகளை நாங்க தொழுது கொள்றதுக்கு சொல்லிக்கி நான் நினைக்கிறேன். நிர்வாகத்திட்ட நான் தெரியப்படுத்த இல்லை, அதில் சொல்லிப்பாங்க, அனுமதி தருவாங்கன்னு இன்ஷா அல்லாஹ் நாங்க தொழுவோம், அவங்களுக்கு துவா செய்வோம். எங்களோட பொருளால எங்களோட பணத்தால செய்ய ஏழுமான உதவிகளையும் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தாலா எங்க எல்லாரையும் பாதுகாப்பானாக. யா அல்லாஹ் எமது பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் எமது பாவங்களை மன்னிப்பாயாக, குற்றம் குறைகளை மன்னிப்பாயாக, பெற்றோர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக, சகோதர சகோதரர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் குறிப்பாக இந்த ஊர் மக்களின் எல்லார பாவங்களையும் மன்னித்து விடுவாயாக. நன்மையில எங்களுக்கு ஆசை ஆர்வத்தை தந்து விடுவாயாக, பாவத்தில் எங்களுக்கு வெறுப்பை தந்து விடுவாயாக, பாவத்தில் இருந்து எங்களை பாதுகாத்து விடுவாயாக. யா அல்லாஹ் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீயே உதவி செய்து விடுவாயாக. யா அல்லாஹ் நீயே உதவி செய்து விடுவாயாக. நீ சக்தி உள்ளவனாக இருக்கிறாயா அல்லாஹ், நீ காதிராக இருக்கிறாயா அல்லாஹ், நீ முக்குத்ததிராக இருக்கிறாயா அல்லாஹ். அந்த மக்களுக்கு யா அல்லாஹ் நீ உதவி செய்து விடுவாயாக. யா அல்லாஹ் உதவி செய்கின்ற மனப்பாங்க எங்க எல்லோருக்கும் தந்து விடுவாயாக. யா அல்லாஹ் யார் யாரெல்லாம் இதில் சிக்குண்டு வஃபாத்தானார்களோ அவர்களை சுஹதாக்களாக கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ் அவர்களை சுஹதாக்களாக கபூல் செய்வாயாக. மண்ணுக்குள்ள புதையுண்டார்கள் யா அல்லாஹ், உனது ஏற்பாடு யா அல்லாஹ், யா அல்லாஹ் உனது ஏற்பாடு யா அல்லாஹ். அந்த மக்களுக்கு நீயே ஆறுதலை கொடுத்து விடுவாயாக, அடைக்கலம் கொடுத்து விடுவாயாக. என்னென்ன தேவைப்பாடுகள் இருக்குதோ யா அல்லாஹ் எங்களால செய்ய முடியாது யா அல்லாஹ், நீயே இந்த உலகத்தை படைத்து மனிதர்களை படைத்து பரிமாறிக்க கூடியவனாக இருக்கிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ் நீ அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுத்து விடுவாயாக யா அல்லாஹ். இது மாதிரியான அனர்த்தங்களிலிருந்து முழு சமூகத்தையும் பாதுகாத்து விடுவாயாக. உனது கா கோப பார்வையா அல்லாஹ் எங்கள் மீது பார்த்து விடாதயா அல்லாஹ். உனது கோபத்தை காண உனது ரஹ்மத்து மிகச்சதாக இருக்குது யா அல்லாஹ். உனது இரக்கம் கூடியதாக இருக்குது யா அல்லாஹ். யா அல்லாஹ், உனது இரக்க பார்வை எங்கள் மீது பார்த்து விடுவாயாக. இந்த துவாவை கபூல் செய்வாயாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
بني الإسلام على خمس، خمسة أركان في الدين، صوم.